Hi friends, welcome to Saloupdates. இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதாங்க சம்மரோட பிக்கி பேங்கு. அவன் ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் வந்து ஃபுல்லாக வந்து அவன் ஒரு பிக்கி பேங்கில் அமௌண்ட் சேமித்து வச்சிட்டு இருந்தான். அது ஃபுல்லாக நம்பினதுக்கப்புறம் நாங்கள் அதை எடுத்து அவனுக்காக ஒரு ரிங் வாங்கிட்டோம். மறுபடியும் அதுலேயே சேமித்து வச்சான். அதுதாங்க இது. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். அதுதாங்க இந்த வீடியோ. ஃபஸ்ட் நம்ம இதை ஓப்பன் பண்ணி இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கவுண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் நான் ஓப்பன் பண்ணிடுறேன். டேப் நாங்கள் ஏற்கனவே இது ஓப்பன் பண்ணதுனால சைடில் பார்த்தீங்கன்னா டேப் சுற்றி வச்சுட்டோம். அதனால் எங்களுக்கு இது ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஓ
உடஞ்ச பிக்கி பேங்கே மறுபடியும் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு டவுட்
டவுட் இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறையா உண்டியல் இருக்குது. ஆனால் எந்த உண்டியலுமே எங்களுக்கு காசு போகிற அளவுக்கு காசு இருக்காது. ஆனால் இந்த உண்டியல் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்பயும் நான் முன்னிச்சு இப்பயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காசு சேர்ந்துருக்கு இருக்கு. என்கிட்ட எத்தனை உண்டியல் இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இத்தனை பிகி பேங்க் இருக்குது. இப்படியும் ஒன்றும் இல்லை, அதான் ஒரு ரவுண்டு தான் போட்டிருக்கோம். இது ஒன்றும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா அதான் பால் போட்டு வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். இது இருக்குது, இது வந்து அவ்வளோதான் சேர்ந்துருக்கு. அது மாதிரி எதுவுமே வந்துட்டு நம்பவே கிடையாது. இது ஒன்று தான் எங்களுக்கு ஒரு லக்கியான ஒரு பிகி பேங்க். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது உடஞ்சாலுமே நான் இதில் போடுறது. இப்போ இதுலேயும் காசு எடுத்துட்டேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இதுலேயும் நான் காசு எடுத்துட்டேன். மறுபடியும் இதில் தான் சேர்த்த போகிறேன். ஏன்னா எங்களுக்கு ஒரு லக்கியாக இருக்குது, அதனால சேர்த்த போகிறேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கவுண்ட் பண்ண போகிறோம். கவுண்ட் பண்ணி உங்களுக்கு கீழே போடுறேன். ம்
பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் ருபீஸ் காயின்னா எடுத்து தனியாக வச்சு, என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ten rupees or twenty rupees எல்லாமே வந்து எடுத்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நான் one rupee coin, two rupee காயின்னா நான் காயின் பக்கம் திரும்பிட்டு அவர் பார்த்தீங்கன்னா நோட்டில் எடுத்து கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொன்றும் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு சில்லற காசுலேயும் எவ்வளோ டோட்டலாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலாம். ஏன்னா சில்லற காசுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே மளிகை கடையில் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, இல்லை கண்டக்டரில் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. அதனால தான் அமௌண்ட் நாங்கள் தனியாக எடுத்து வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நான் மொத்தம் முடிச்சாச்சு. இது ஒன் ருபி, இது பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸு. அடுத்து டூ ருபீஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து டென்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸில் நிறையா காசு வச்சுருக்கா. ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட்ல வச்சுருக்கா. ஃபைவ் ஹண்ட்ரடில் பார்த்தீங்கன்னா ரெண்டே நோட்டு தான் இருக்குது. ஃபிஃப்டியில் இருக்குது.
ஃபஸ்ட் டைம் பிக்கி பேங்க் நம்பினப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவனுக்கு ஒரு ஒரு கிராமில் வந்து ஒரு ஏசியன் செல் போட்ட ஒரு ரிங் எடுத்தோம். நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது மறுபடியும் அதை எடுக்க வேணாம், ஏன்னா அது ரொம்ப வளைஞ்சிடுச்சு. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு காயின் எடுத்துட்டோம். அதான் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் காயின் தான். எங்களுக்கு அவனோட அம் பிக்கி பேங்கில் பார்த்தீங்கன்னா five thousand seven hundred amount கிடச்சிச்சு. அதில் நாங்கள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு சிக்ஸ் தௌசண்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு கிராம் எடுத்துட்டோம். அண்ட் அண்ட் அவன் ஒரு வெள்ளி செயின் கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் அவனுக்கு ஒரு வெள்ளி செயின் எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க. ஒன் இயருக்கு அவன் சேமித்த அமௌண்ட்டை நாங்கள் அவனுக்கு ஒரு கிராம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பர்த்டே வரைக்கும் சேமிக்க அவன் ஸ்டார்ட் பண்ணிட்டான். உங்கள் குழந்தைங்களுக்கும் ஒரு இதே மாதிரியே ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து அவங்களையும் சேமிக்க சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.
இது எங்க அப்- என்னது மாதிரி?
அதான செயின் உனக்கு.
யாருக்கு? ஏய்! எனக்கா?
ஆ
எது காசு?
பிகி பேங்க் எடுத்தாச்சு.
ஏய்!
பிக்கி பேங்க் என்னத்து மேலே வச்சுக்கிறீங்க?
அது ஒன்றுமே இல்லை அதில்.
செயின் செம்மையா இருக்குதுமா இங்க. எவ்வளோ?
எவ்வளோ?
ஐயாயிரரூவா.
ஆ?
எழுநூற்றம்பது ரூபா, எழுநூறுவா.
ஏ எழுநூறு ரூபாயா? என்ன பிக்கி பேங்க்ல எவ்வளோ இருந்துச்சு?
ஒரு ஐயாயிரரூவாய்க்கு மேலே வந்துச்சு.
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சோ? எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறோம் பாத்தியா? ஏய், செம்மையா இருக்குதும்மா.